வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நம்ம ஆய கலைகள் அறுபத்தி நாலு கலைகள் அப்படின்னு சொல்கிறோம். நான் ஆய கலைகள் அறுபத்தி ஐந்து கலைகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பணத்தை வந்து அது ஹேண்டில் பண்ணுறதும் அதை எப்படி சேவ் பண்ணுறதும், புவர் பீப்புளிருந்து ரிச் பீப்புளை விட்டுருங்க, அவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது, ஏழை யாரோ நிறைய இருக்காங்க. ஸோ எந்த கிளாஸ் பீப்புளாக இருந்தாலும் பணத்தை ஹேண்டில் பண்ணுறது அவங்கவுங்களுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி பணத்தை ஹேண்டில் பண்ணுறது வந்து ஒரு கலை. ஒன்றை ரெண்டாக்கி, ரெண்டை நாலாக்கி, ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு நாலு எட்டு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு நூற்றி இருபத்தெட்டு இரநூத்தம்பத்தாறு ஐநூற்றி பன்னெண்டு ஆயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டு இப்படி வந்து பணத்தை வந்து பெருக்கணும். சரிங்களா? அந்த வகையில் எல்ஐசியில் வந்து ஒரு அற்புதமான திட்டம். பிறந்த குழந்தையிலேருந்து நீங்கள் ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வயசு வரை அந்த பிளான் எடுத்துக்கலாம். எல்ஐசிங்கிறது கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன், எல்லாமே சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு சேஃபு, செக்யூரிட்டி, பிளானை ரிசர்ச் பண்ணுவாங்க, மனிதனுடைய லாஞ்சிவிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு. இன்றைக்கி ஐடி நிறுவனங்களில் வந்து வேலை செய்கிறவங்களாம் ஷார்ட் டேர்மில் ஒர்க் பண்ணுறாங்க, ஷார்ட் டேர்ம் தான் பிளான் வேணுங்கிறாங்க. இது எல்லா கிளாஸ் பீப்புளுமே சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இந்த பிளான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பிளான் பற்றி பேச போகிறோம். ஜீவன் உத்சவ் அப்படின்னு இந்த பிளான் வந்து ஒரு ஆறு மாதம் இருக்கும். இதில் நீங்கள் குறைஞ்சபட்சம் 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 ஒரு ஐந்து வருடங்கள் பே பண்ணால் போதும். ஐந்து குறைஞ்சபட்சம் ஐந்து வருடங்கள். ஒருத்தர் வந்து ஒரு இருபத்தி மூணு வயசில் இன்றைக்கி டிகிரி முடித்தா இருபத்தோரு வயசு, பிஇ முடித்தா ஒரு இருபத்தி ரெண்டு வயசில் வேலைக்கு ஜாயின் பண்ணுறாங்க. ஒரு ஐந்து வருஷம் வருஷம் மட்டும் நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் டிபெண்ட். அம்மா இப்போல்லாம் பிள்ளைங்களுக்கு இருபத்தேழு தான் கல்யாணம் ஆகுது, இருபத்தொம்பது பசங்களுக்கு அப்படி தான் ஆகுது. ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் டிபெண்ட்டாக வந்து இருங்க, அதாவது சார்ந்திருங்க. அம்மா அப்பா வேலைக்கு போயிட்டால் சோறு போட மாட்டேன்லாம் சொல்ல போகிறதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு டிபெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சு வருஷம் வருஷத்துக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபா, ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் லேக்ஸ் வருஷத்துக்கு சேவ் பண்ணுறீங்க. அஞ்சே அஞ்சு வருஷம் உங்களுடைய இருபத்தி எட்டாவது வயசில் சேவிங்ஸ் வந்து ஸ்டாப் ஆயிரும். சரிங்களா? அப்போ என்னாச்சு, அடுத்து பதினோரு வருஷம், ஒரு ஆறு வருஷம் கழித்து முப்பத்தி நாலாவது வயசில் உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து முப்பத்தி நாலு வயசில் ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு அற்புதம் இல்லைங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி, thirty at the age of thirty four returns will start. எவ்வளவு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் ரூபா. நீங்கள் வந்து அஞ்சு வருஷத்துக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா பே பண்ணுறீங்க, இருபத்தி எட்டு லட்ச ரூபா பே பண்ணுறீங்க. உங்களுடைய முப்பத்தி நாலாவது வயசுலேயே வருஷத்துக்கு ரெண்டரை லட்ச ரூபா உங்களுக்கு வந்து எல்ஐசி கொடுக்குது, கேரண்டீடாக கொடுக்குது. எப்போவுமே நீங்கள் வந்து ஃபவுண்டேஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கான்னு, வீட்டில் கீழே வீடு கட்டுறப்ப ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக போட்டிங்கன்னா மேலே எத்தனை ஃப்ளோர் வேணாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம். ஃபவுண்டேஷன் ஃபவுண்டேஷன் பிடுங்கிருச்சுன்னா எல்லாமே பிடுங்கிரும் இல்லையா? அந்த மாதிரி ஃபைனான்ஷியல் ஃபவுண்டேஷன் சொல்லுவாங்க. இதுக்கு மேலே வர்ற பணத்தை நீங்கள் நம்ம எப்படி வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். எங்களுக்கு தெரிஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டு ஐடியாவை நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம், அவ்வளோதான். ஸோ முப்பத்தி நாலு வயசில் ரெண்டரை லட்ச ரூபா ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? எல்ஐசியில் பென்ஷன் ப்ளஸ் அப்படின்னு எல்ஐசியோட திட்டங்கள் தான், நீங்கள் எங்கேயும் ஏமாந்துட வேண்டாம். எல்ஐசியோட பென்ஷன் ப்ளஸ் திட்டம்னு ஒன்று இருக்குது. அந்த திட்டத்தில் வந்து நீங்கள் தான் வேலைக்கு போயிட்டீங்க, சம்பாரிச்சிட்டு இருக்கீங்கல்ல, சரிங்களா? அந்த ரெண்டரை லட்ச ரூபாயை பென்ஷன் ப்ளஸ் அப்படின்னு எல்ஐசியோட திட்டம் தான், பயப்படவே வேண்டாம். நீங்கள் வருஷம் ரெண்டரை லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. முப்பத்தி நாலுலேருந்து ஐம்பது வயசு வரை. இந்த ஐம்பது வயசு அப்படிங்கிறப்ப உங்கள் குழந்தைங்கள்லாம் வந்து plus one plus two college, ஏர்லியராக திருமணம் மேரேஜ், பேரன் பேத்தி கூட எடுத்துருவாங்க. ஏர்லியர் இல்லைன்னா தகுந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். ஸோ இந்த ஐம்பதாவது வயசில் எல்ஐசி வருஷம் வருஷம் கொடுக்கக்கூடிய ரெண்டரை லட்ச ரூபாயும் வாங்கிக்குவீங்க. இந்த எல்ஐசி கொடுத்த பணத்தை ஒரு பதினேழு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணீங்கல்ல, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சத்து அறுபதாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு பென்ஷன். மூணு லட்சத்து அறுபதாயிரமும் ரெண்டு ஐம்பதும் சேர்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. ஐம்பது வயசில் நீங்கள் வேலைக்கு போயிட்டுருப்பீங்க, சும்மாலாம் இருக்க மாட்டோம். சும்மா வேணால் சொல்லுவோம், ஆடுன காலும் பாடின வாயும் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவோம். அதனால் வந்து வேலைக்கு போயிட்டு தான் இருப்போம், சரிங்களா? அப்போ ஐம்பது வயசுலேயே உங்களுக்கு வருஷத்துக்கு ஆறு லட்ச ரூபானா மாதம் ஐம்பதாயிரம் ரூபா பென்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் வந்து ஆரம்பத்தில் வாங்கின சேலரி வந்து ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் ஐம்பதாவது வயசில் அதை விட கிட்டத்தட்ட இருபது மடங்கு முப்பது மடங்கு நான் வாங்க வாங்குவீங்க சேலரி. எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் ஒரு எம்ப்ளாயி இருந்திருக்க காரணத்தினால அந்த காலகட்டத்தில் சம்பளங்கள் எந்த மாதிரி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியும், சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.